நமஸ்தே ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். தர்மத்தில் நுழைவதற்கு முன்பு நான் கடுமையான கோபத்தால் நிறைந்திருந்தேன். யாராவது என்னிடம் ஏதாவது சொன்னால் நான் உடனடியாக சண்டையில் ஈடுபடுவேன். நான் என்கிற அகந்தை மிகவும் அதிகமாக இருந்ததால் நான் மற்றவர்களை விட பெரியவன் மற்றும் சிறந்தவன் என்று நம்பினேன். எனவே நான் ஒருபோதும் உரையாடலை தொடங்கவோ அல்லது யாரையும் முதலில் அணுகவோ மாட்டேன். நான் மக்களை விரைவாக மதிப்பிடுபவன், கருத்துக்களை தெரிவிப்பவன். என் மனம் எதிர்காலத்தை பற்றிய பயங்களில் தொடர்ந்து சிக்கிக் கொண்டது. எண்ணற்ற இரவுகள் தூக்கமின்றி கழிந்தன. பணம், குழந்தைகள் மற்றும் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி கவலைப்பட்டேன். ஆனால் தர்மாவின் நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்பதன் மூலம் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தைக் கண்டேன். என் கோபம் வெகுவாக குறைந்துவிட்டது. அது எழுந்தாலும் பகவானின் போதனைகள் உடனடி விழிப்புணர்வை கொண்டு வருகின்றன. எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக ஒரு இயற்கையான, அமைதியான பதில் வெளிப்படுகிறது. எனது நான் என்கிற அகந்தை கரைந்து விட்டது. இப்போது நான் மற்றவரை என்னுடையவராக பார்க்கிறேன். மேலும் இந்த ஒற்றுமை உணர்வு என் தொடர்புகளில் பிரதிபலிக்கிறது. நான் மற்றவர்களிடம் பேசும்போது எந்த தீர்ப்பும் இல்லை. என் மனம் இப்போது முற்றிலும் அமைதியாகிவிட்டது. ஒரு காலத்தில் என்னை வேட்டையாடிய எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்களிலிருந்து விடுபட்டுள்ளது. நான் நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்கிறேன். எனக்குள்ளும் என்னைச் சுற்றியும் ஸ்ரீ அம்மா பகவானின் இருப்பை ஆழமாக அனுபவிக்கிறேன். அம்மா பகவானின் பார்வையுடன் எனக்கு ஆழமான தொடர்பு இருக்கிறது. நான் யாரையாவது சந்திக்கும் போதெல்லாம் அம்மா பகவானைப் பற்றி, தர்மம் என் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியது, அது அவர்களின் வாழ்க்கையையும் எவ்வாறு ஆசீர்வதிக்க முடியும் என்பதைப் பற்றி பகிர்ந்து கொள்ள நான் தூண்டப்படுகிறேன். இந்த நம்ப முடியாத முக்தி நிலைகளால் என்னை ஆசீர்வதித்தற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் எனது சஷ்டாங்க நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். உங்கள் கமல பொற்பாதங்களுக்கு என்றென்றும் எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கௌரம்மா ஜி, பெங்களூரு, கர்நாடகா.